ம் மாமா அத காணோம்? அன்னைமா மறைஞ்சு போச்சு. நான் நேத்தே சொன்னேன். இதெல்லாம் தள்ளி போட கூடாது. இளங்குட்டி அடிச்சு குடம் வச்சு திண்டு புள்ளடா. கேட்டியா நீ? அட நீங்க ஓடு மாமா. அந்த ராமகாளம் தேடிட்டு இருக்கேன் ஆமா. குடம் வைக்கிறது பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆடுக்கு பேர் ராமு, நாய்க்கு பேர் சோம்பு. போக விடுடா. அட மாமா ஹ? மாப்ளே. மாட்டீச்சி. அவ மாட்டிக்கிச்சி. நம்ம இதுக்குள்ள எப்படி போச்சு? அட எதுக்குள்ள போற? என்னைய அமுக்க வேண்டியது தானே. ம். ஏய்,

குளிக்கும் போது தூங்கும் போது இவளை பத்தி நினைப்ப கிடைக்க மாட்டேன் பாப்பேன் பாக்க மாட்டேன் அப்புறம் என்ன மாப்பிள சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கிற மாதிரி உள்ள கையை ஒரு நக்கு நக்கிட்டு சட்டையை பண்ணி குடுத்துட்டு வா பாப்ல பாப்ப பாத்து விட்டு பாட அதை விட்டு அட வைத்து வா ஆஹ் மாப்பிள அடைங்க என்ன யோசிக்கிற குளிக்கும் போது சாப்பிடும்போது போது சத்தியமா ஒண்ணு நினைக்க மாட்டேன் போண்டா பா பாப்புல போலாம் நான் நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு நீ பாத்துருவா ஏ பாப்புல

எனக்கு தெரியலடா எனக்கு தெரியல ஒரு நிமிஷம் இப்ப பா தெரிய ஒரு இப்பயும் தெரியல போட்டுக்காது இனிமே தெரியவே மாட்டா அங்கேயும் தெரியல அவகிட்ட சொல்லி வையே நெஞ்சிலும் முடிச்சு விடுவான்னு நீ நினைக்கா தெரியவா நினைக்கவே மாமா மனசு நினைக்கிறா அவதான் சொன்ன குளிக்கும் போது சாப்பிடும்போது தூங்கும் போது நினைக்காதே நீ ஏட்டா நினைக்கிற நான் எங்க மாமா நினைச்ச அவ்வளவு வந்துட்டு இருக்காள் அந்த ரூமுக்குள்ள போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சு அவன் நினைப்பா குளிக்க மாட்டேன் சத்திய மாணி கொடுத்துருக்கல அப்ப குளிக்காமா அது எப்படி மாமா முடியும் வந்து தேக்காம குளிக்காம சாப்பிட முடியுமா சிங்கம் புலி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா அதுதான் மிருகம் மாமா கைய உண்ணா நம்மளும் அதான்டா வா அதுவும் சரிதான் நூறு கட்டு கட்டிடுவோம் என்னது பிச்சைக்காரனுக்கு போற மாதிரி ஒண்ணு போற எங்க பாட பை வை வை இட்லி எங்கே வச்சு கட்டுறீங்களா வாயில வைக்கும்போதே புடிக்கல புரியல இதுவும் பூரிதான்டா ஏன் புரிய பாருங்க என்ன பூரியல பிரியா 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 வா எனக்கு தம்பி பிரியா பிரியாங்கிறீங்க இப்ப பிரியா சாப்பிடலாம் யாருமே இல்ல ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம் பிரியா சாப்பிடலாம் சொல்றா தெய்வாதா நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா என்னது தேசையா அட இந்த கல்லு ஊதி இருப்பாங்களா என்ன உருமா ஒரு எடுத்து தப்பி இதை போய் பெருசா சொல்லிட்டு ஏண்டா இப்படி இம்சம் பண்ற நான் என்ன பண்றேன் அவ இங்க வந்துட்டால எங்க வந்துட்டா இந்த பூரியில இந்த பூரியில் வந்துட்டாளா ஆமா

Qo'limni sig'aydi. Na, televizorni tinnikrasiz. Niye ayon de?

நீங்களாண்ட்டா நீ சொல்ல தாங்க முடியல இது எப்படி தெரியுமா வயசு மருந்து கொடுத்துட்டு குறைக்க நினைக்காதேங்கிற மாதிரி அவன் மூணு சக்தியத்தை வாங்கிட்டு வேண்டாம் நீ அவளைய நினைச்சிட்டு அலையற இதை தெரிஞ்சு அவகிட்ட மாட்டி விட்டுடுங்களா அவங்ககிட்ட சத்தத்தை பண்ணி கொடுத்தது வந்து குளிக்க முடியல தாவல் கூட ஐயோ நீ தாண்டா கழிவு அரிச்சிருந்தேன் பாப்பட கவலைப்படாத அவளை எப்படியாவது பாத்து கொடுத்து சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம் அதனால கடலை திருப்பி வாங்குறதுக்கு ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்ட மாதிரி வாங்குறீங்க சத்தியத்தை வாங்க கூடாதா எங்க போய் ராமா கொடவ விட்டு வாங்கி கொடுக்குறா வா போலாம் முத்து இந்த புள்ள படுத்து அங்க வெச்சிட்டு மாட்ட அந்த பக்கமா கட்டு என்ன அம்மா மா புள்ள மூஞ்சே பாருமா இது குளிச்சு மூணு நாள் ஆகுது தூங்கி மூணு நாள் ஆகுது சாப்பிட்டு மூணு நாள் ஆவுது பொண்ண நெறச்சு முருகி போச்சுமா என்ன யாரு அவர் நினைக்க சென்னே அன்னைக்கு பெருசா அத்த பொண்ணா மாமா பண்ணான்னு வீரப்பா பேசினாரு அதெல்லாம் எனக்கு டம்மியா டம்மியோ அம்மியோ ஏதோ குழந்தை புள்ள தெரியாதரமா பேசிட்டுமா பேசிச்சும்மா மன்னிச்சிட்டு அவன் செஞ்சு கொடுத்தானே சத்தியம் அதன திருப்பி குடுத்துருமா என்னது சத்தியத்தை திருப்பி குடுத்தனுமா அதெல்லாம் என்னால முடியாது அதுக்கு வேற ஆட பாருங்க மா மா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா மா அங்க முடியல தாழி அம்மா மிஞ்சிருது ஒரு பொண்ணு பாரு இப்ப நம்ம மளிகை கடைல அரிசி வாங்குறேன் நல்லா பெரிய மருந்து பண்ணி நீங்க இவ்ளோ சொன்னீங்க உங்களுக்காக அந்த கட்டையிட்ட கீட்டி கொடுத்தான்னு

பொம்பளைங்க சொல்லியே இவனுக்கு காதல் வரல நீயும் நானும் சொல்லியாடா காதல் வர போகுது இந்த மாதிரி கட்ட பொம்மை பிரியாவை நீ காதலிக்கிறியா சொல்றானா ஆமா ஆமா பிரியாவை காதலிக்கிறேன் பைத்தியம் முத்தி போச்சு நீ சொன்னாலும் ஏறாது நான் சொன்னாலும் ஏறாது அங்க போனாத்தான் வரும் ஆய கலைகள் அறுபத்தி நாலு தெரிஞ்ச இடம் அது அங்க போன மட்டும் வந்து மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடம் அது அப்படி வரலனா வரும் வரும் வந்து கொண்டே இருக்கும் அப்படியும் வரலன்னா நேரம் நடுக்கடல இறங்கி நடந்து போயிடுறா

கொழுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சுதான் துரத்துவாங்க பத்தாயிரம் வெளியில் நிக்குது பத்து பைசா இல்லாத விடுவாங்களா நீங்க வாங்க நமக்கு இருக்க மரியாதை கேமிச்சுங்களா மறுபடியும் நீங்க வாங்க மாப்பிளா